இன்றைய புனிதர் மார்ச் 28 Bergamo நகர புனிதர் வெஞ்சுரினோ, டொமினிக்கன் துறவி. பிறப்பு ஏப்ரல் 9, 1304, Bergamo, Italy. இறப்பு மார்ச் 28, 1346, ஸ்மிர்னா, இத்தாலி. புனித வெஞ்சுரினோ ஒரு இத்தாலிய டொமினிக்கன் மறைபரப்பாளர் ஆவார். இத்தாலியின் Bergamo என்ற இடத்தில் பிறந்த இவர் கிபி 1319ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் நாளன்று பெர்கமோவில் உள்ள புனித ஸ்டீபன் பள்ளியில் துறவியர் சபை பிரசங்கியாக பணியாற்றியார். கிபி 1328 முதல் 35ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் மேற்கு பிராந்தியங்கள் முழுதுமுள்ள நகரங்களில் இவர் தமது பிரசங்கங்களால் புகழ் பெற்றார். கிபி 1335ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவர் தாம் மனமாற்றிய சுமார் 30,000 பேருடன் ரோம் நகருக்கு தீவினை செய்வதற்காக வருந்துதல் திருயாத்திரை செல்ல திட்டமிட்டார். அவரது நோக்கம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் அப்போது அவிக்னான் நகரில் தங்கியிருந்த திருத்தந்தை 12ஆம் பெனடிக்ட் வெஞ்சுரினோ தம்மை தாமே திருத்தந்தையாக அறிவிக்க விரும்புகிறார் என்று நினைத்தார். திருத்தந்தை 12ஆம் பெனடிக்ட் தமது ஆன்மீக பிரதிநிதியும் அனோக்னியின் ஆயருமான கியோவன்னி பக்னோட்டி என்பவருக்கும் புனித பீட்டர் மற்றும் புனித ஜான் லடோரட் ஆகியோரது நியதிகளுக்கும் ரோம மேல் சபை உறுப்பினர்களுக்கும் வெஞ்சுரினோவின் திருயாத்திரை தடுத்து நிறுத்துமாறு கடிதங்கள் எழுதினார். டொமினிக்கன் சபையின் புனித பெரிய தலைவரிடம் கொடுக்கப்பட்ட இந்த புகார் கிபி 1335ஆம் ஆண்டு லண்டன் நகரில் நடந்த பேரவையில் எதிரொலித்தது. இது வெஞ்சுரினோவின் திருயாத்திரையை கண்டனம் செய்தது. எப்படியும் திருத்தந்தையின் கடிதங்களும் உத்தரவுகளும் வெஞ்சுரினோவை சென்று சேரவில்லை. அவர் கிபி 1335ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் நாளன்று ரோம் நகர் சென்றடைந்தார். மிகவும் நல்ல முறையில் வரவேற்கப்பட்ட வெஞ்சுரினோ பல்வேறு தேவாலயங்களில் பிரசங்கம் செய்தார். 12 நாட்களின் பிறகு எந்தவித விளக்கங்களுக்கும் இல்லாமல் ரோம் நகரை விட்டு கிளம்பினார். கடைசியில் இவரது திருயாத்திரை குழப்பத்தில் முடிவடைந்தது. ஜூன் மாதம் வெஞ்சுரினோ திருத்தந்தை 12ஆம் பெனடிக்டை அவிக்னானில் பார்வையாளர்கள் கூட்டம் ஒன்றினை கூட்ட கேட்டுக்கொண்டார். இதனால் இவர் உடனடியாக பிடித்து சிறையில் எடுக்கப்பட்டார். கிபி 1335 முதல் 43ஆம் ஆண்டு வரையான 8 வருட அவர் சிறையில் இருந்தார். திருத்தந்தை 6வது கிளமெண்டினால் விடுதலை செய்யப்பட்ட வெஞ்சுரினோ கிபி 1344ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் நாளன்று துருக்கியர்களுக்கு எதிரான சிலுவை போர் பிரசங்கிக்க நியமிக்கப்பட்டார். இதில் அவர் கண்ட வெற்றி மகத்தானது. இவரது எழுத்துக்கள், சொற்பொழிவுகள் மற்றும் கடிதங்களை உள்ளடக்கியனவாகும். வெஞ்சுரினோ கிபி 1346ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் நாளன்று தமது 42ஆம் வயதில் கிரேக்க நகரான ஸ்மிர்னா என்னுமிடத்தில் மரித்தார்.